கண்டிப்பாக இரண்டு கோடி ரூபாய் வரை கொடுக்க தயார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது அவங்களுக்கு அந்த நடிகைக்கு சொல்லி சொல்லித் தரோம் சொல்லிக்க வேண்டியது எதோதோ சொல்லிக்க வேண்டியதுதான் நீங்கள் திருமணம் ஆயிடுச்சு ஏழு முறை கருக்கழிச்சிடுச்சி அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்குள்ளே ஏழு முறை கற்கழித்த சாதனையெல்லாம் நானாக தான் இருப்பேன் அப்படின்னா அதுலேயே சிறையில இருந்துகிட்டே கருவ கலைக்கிற ஆள் நானாகதான் இருப்பேன் அதுக்கப்புறம் திருமணம் ஆயிடுச்சின்னா நீங்க திருமணம் ஆனதுக்கான சான்றிதழை காட்டணும் முத முதலா நீங்க அழிச்ச புகார்ல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலையே ரெண்டாவது புகார்லயும் சொல்லலையே திருமணமான அதுக்கான படங்கள் அதுக்கான இதெல்லாம் காட்டிருக்கணும் அப்படின்னா எனக்கு திருமணம் ஆகும் போது அதை வெளியிட்டு தடுத்துருக்கணும் எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க மறுபடியும் ஒரு திருமணம் ஆகலாம் இதுல இருந்து நீங்க இதையே யாருமே கேட்க மாட்டீங்க என்கிட்ட கேக்குறீங்க உங்களுக்கு இது ஒரு சுவாரஸ்ய கதையா இருக்குது ரசிக்கும்படியான ஒரு கதை இல்லை அவங்க எங்களை சந்திச்சா அவங்களே ஆடியோ வெளியிட்டு

அதாவது அவங்க வந்து என்னென்னா ஒரு காலக்கட்டத்து எங்களுக்கு ரொம்ப தொட இதாகிடுச்சி பதினஞ்சு வருஷம் கழித்து சாக போகிறோம் அப்படின்னு எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச ஒரு பையன் அந்த கால வேலை செஞ்சவனை பிடிச்சி அழுது அழுது இது பண்ணி இந்த குரல் செய்தி கேட்டவனு சரி இப்போது எதாவது கொடுத்து உதவுங்கன்னு சொன்னேன் சாக போகிற எங்களுக்கு மாதம் மாதம் அந்த குரல் செய்தி அப்புறம் வெளியிடுறேன் பாருங்களேன் அதை கேட்டால் நீங்கள் கூட கசு கொடுப்பீ உதவின்னு போது கொடுத்து தொலைக்கிறதா அது அவங்களுக்கு நமக்கு எந்த தொடரும் இல்லை கேட்டவுன்னே சரி கொடுத்தோம் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஏதோ தம்பிங்க கொடுத்து உதவி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஏதோ உதவி விடுங்கன்னு சொன்னேன் அதுக்கப்புறம் திருப்பி வந்து தான் அந்த மறுபடி மருமனு